வணக்கம். முகமது யூனுஸ் நாட்டை விட்டு சென்றாலும் வங்கதேசத்தில் உள்ள இந்திய விரோதிகள் இந்தியா வங்கதேச உறவை மோசமடைய செய்தே தீருவார்கள் என்று தெரிகிறது. யூரேஷியன் டைம்ஸ் உட்பட உள்ள ஊடகங்களே யூனுஸ் நாட்டை விட்டு வெளியேறுவார் என்று குறிப்பிடுகின்றன. இந்நிலையில் இந்தியா வங்கதேச எல்லையில் சில பிரச்சனைகள் நிலவுகின்றன. வங்கதேசத்தின் அரசு அதிகாரிகள், எல்லை பாதுகாப்பு படையின் அதிகாரிகள் எல்லாம் ஒரு கூட்டத்தை நடத்தி இந்தியா வங்கதேசம் இடையே ஏற்கனவே கையெழுத்தான ஒரு சமாதான உடன்படிக்கையை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் அப்போது தெரிவித்ததாக வங்கதேச ஊடகங்களை குறிப்பிடுகின்றன. 2014 மோடி பிரதமராக வந்த பின்னர் 2015 தான் இந்தியா வங்கதேச எல்லையில் ஒரு தெளிவான எல்லை நிர்ணயம் செய்யப்பட்டது. பாகிஸ்தான் சீனாவுடனெல்லாம் உள்ளது போன்ற எல்லை பிரச்சினை வங்கதேசத்துடனும் உள்ளது. 1947 பிரிட்டிஷார் சுதந்திரம் வழங்கிவிட்டு சென்றார்கள் என்று சொல்கிறோம். ஆனால் அவர்கள் போகிற போக்கில் ஒரு காலமும் தீராத பல பிரச்சனைகளை உருவாக்கிவிட்டுத்தான் சென்றுள்ளார்கள். இந்திய துணைக்கண்டத்தில் ஒருபோதும் அமைதி நிலவக்கூடாது என்று நினைத்து வேண்டுமென்றேதான் அவர்கள் பல பிரச்சனைகளை செய்துள்ளார்கள். அவர்கள் என்ன நோக்கத்தில் செய்தார்களோ அதுதான் இப்போது நடந்து கொண்டுள்ளது. அதனால்தான் இன்று இந்தியாவிற்கு பாகிஸ்தான், சீனா, வங்கதேசம், நேபாள், மியான்மர், இலங்கை என்று அண்டை நாடுகள் அனைத்துடனும் பிரச்சனை நிலவுகிறது. அதில் இலங்கை மற்றும் மியான்மருடனான பிரச்சனைகள் தீர்வு காணப்பட்டுள்ளன. வங்கதேசத்துடனான எல்லை 2015 தான் தெளிவாக வரையறுக்கப்பட்டது. 2015 ஷேக் ஹசீனா வங்கதேச பிரதமராக இருந்தார். அதனால் அப்போது செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கையை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் கூறுகிறது தற்போதைய வங்கதேசம். தற்போதைய இடைக்கால அரசின் முக்கிய நோக்கம் இந்தியாவை சீண்டிவிட்டு ஏதேனும் பிரச்சனையை உருவாக்க வேண்டும் என்பதாக உள்ளது. அதுதான் இப்போது நடக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணமாகும். 2015 தீர்வு காணப்பட்டு உடன்படிக்கை எட்டப்பட்ட ஒரு விஷயத்தை மீண்டும் கையில் எடுத்து பிரச்சனையை உருவாக்க முயற்சிக்கிறது வங்கதேசம். இதற்கிடையில் இரு நாடுகளின் எல்லையில் சில பிரச்சனைகள் நடந்ததாக செய்திகளில் பார்க்கிறோம். அது தொடர்பாக இப்போது வங்கதேச அரசு இந்திய உயர் ஸ்தானிகரை அழைத்து தமது அதிருப்தியை தெரிவித்துள்ளது. இன்றைய இந்திய வங்கதேச உறவு நிலையை கருத்தில் கொண்டு அங்கு பெருமளவிலான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது என்பதை முன்கூட்டியே கணக்கிட்டு அங்கு முள்வேலிகள் அமைக்கும் பணியை மேற்கொண்டது இந்திய எல்லை பாதுகாப்பு படை. வங்கதேச எல்லை கடந்து இந்திய ராணுவம் முள்வேலி அமைத்து வருவதாக குற்றம் சாட்டுகிறது அந்நாடு. ஆனால் அவ்வாறு நடக்கவில்லை என்று இந்திய ராணுவம் கூறுகிறது. சரியான ஒப்புதல் இல்லாமல் முள்வேலி அமைப்பது இரு நாடுகளின் ஒத்துழைப்பு மற்றும் நட்புறவின் நிலைத்தன்மையை பாதிக்கும். அதனால் இந்தியா இந்த விஷயத்தில் சற்று கூடுதல் கவனமாக செயல்படுவது நல்லது. எந்த ஒரு செயலும் இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவை பாதிக்கக்கூடாது என்று கூறியுள்ளது வங்கதேசம். 2015 ஏற்பட்ட உடன்படிக்கையின் மூலமாகத்தான் இப்போது அங்கு முள்வேலி அமைக்கப்படுகிறது. அப்படியாகும்போது இந்தியாவுடன் ஒரு எல்லை பிரச்சனை இருக்க வேண்டும் என்று நினைக்கிறது இன்றைய இடைக்கால அரசு.
வங்கதேசம் விரும்புகிறது என்று சொல்லும்போது வங்கதேசத்தில் உள்ள இந்திய விரோதிகளும் பின்னிலிருந்து தூண்டிவிடும் சில சக்திகளும் அதை விரும்புகிறார்கள். காரணம், இந்தியாவிற்கு சீனா மற்றும் பாகிஸ்தானுடன் உள்ளதை விட பெரிய எல்லை உள்ளது இந்தியாவிற்கும் வங்கதேசத்திற்கும் இடையே. எனவே இந்தியா வங்கதேசம் இடையேயான எல்லையில் பிரச்சனை ஏற்பட்டால் அது இந்தியாவிற்கு மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்தும். இந்தியாவின் வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கம் அதன் பின்னில் உள்ளது. அதை விரும்பும் சக்திகள்தான் இப்போது இந்த இடைக்கால அரசை இயக்குகின்றன. எனவே ஷேக் ஹசீனா இந்தியாவிற்கு ஆதரவான ஒருவராக இருந்தார். அதனால் அவர் இந்தியாவிற்காக விட்டுக் கொடுத்து விட்டார். அதை அவரது ஆட்சி காலத்தில் ஏற்பட்ட உடன்படிக்கையை ஏற்க முடியாது, அதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்ற விதத்தில் பிரச்சனையை கிளப்புவார்கள் என்று தெரிகிறது. அவ்வாறு செய்தால் அது நிச்சயம் இந்தியா வங்கதேச உறவை மிகவும் மோசமடைய செய்யும். இங்கு இந்தியா மிகவும் பொறுமையாக உள்ளது. நம்மை பொறுத்தவரை ஒரு போர் வேண்டாம் என்பதுதான் நமது நிலைப்பாடாக உள்ளது. ஆனால் வங்கதேசம் இப்போது இந்தியாவின் அந்த பொறுமையை சோதித்துக் கொண்டுள்ளது. இந்தியா அதன் முடிவை ஒரு நிமிட நேரத்திற்கு மாற்றினால் வங்கதேசத்தின் வரைபடமே மாறிவிடும். தேவையில்லாமல் இந்தியாவை சீண்டியதன் பெயரில் வங்கதேசம் மிகவும் வருத்தப்பட வேண்டிய நிலை ஏற்படும். அவ்வாறு இந்தியா வேட்டையாட முடிவு செய்துவிட்டால் உலகில் அமெரிக்கா மட்டுமல்ல, எந்த ஒரு சக்தியாலும் அதை தடுக்க முடியாது. இன்றைய இந்தியா அந்த அளவு வலிமை படைத்த நாடாக உள்ளதென்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் இந்தியா போர் வேண்டாம், பிரச்சனைகள் வேண்டாம் என்று நினைக்கிறது. இந்தியா பொறுமையாக செயல்படுவதுதான் நமக்கும் நல்லதாகும். அமெரிக்கா அவ்வாறு செய்கிறது, இஸ்ரேல் அவ்வாறு செய்கிறது என்று சிலர் சொல்வது போல் அர்த்தமில்லாமல் ஆவேசம் சரியல்ல என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், அந்த நாடுகளின் சூழல் வேறு, இந்தியாவின் சூழல் வேறு. இந்தியாவின் முன் எல்லையற்ற சாத்தியங்கள் குவிந்து கிடக்கின்றன. என்னதான் வளர்ச்சி அடைந்தாலும் இஸ்ரேலால் ஒருபோதும் அமெரிக்காவை போன்ற ஒரு சூப்பர் பவராக முடியாது. ஆனால் இந்தியா அமெரிக்காவை போல், சீனாவை போல் ஒரு சூப்பர் பவர் ஆவதற்கான வாய்ப்பு மிக அருகாமையில் உள்ள ஒரு நாடாகும். ஒருவேளை சீனாவையே முந்தக்கூடிய திறனுள்ள ஒரு நாடாக உள்ளது பாரதம். அந்த விஷயத்தில் உலகம் இந்தியாவை கண்டு பயப்படுகிறது. அதை தடுக்கத்தான் நமது எதிரிகள் முயற்சிக்கிறார்கள். அதற்காக எப்படியாவது ஒரு போரில் இந்தியாவை இழுத்துவிட முயற்சிக்கிறார்கள் அவர்கள். அதிலெல்லாம் சிக்காமல் நமது முன்னேற்ற பாதையில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகும். சிங்கமும் சிறுத்தையும் எல்லாம் ஊர்களுக்குள் நுழைந்துவிடும் பல காணொலிகளை பார்க்கிறோம். அவைகள் அவ்வாறு நுழையும் போது அங்குள்ள நாய்கள் சிங்கங்களிடம் சென்று பயங்கரமாக சண்டியர்த்தனம் காட்டுவதை காண முடியும். சிங்கம் சற்று நின்று ஒரு பார்வை பார்க்கும், பார்த்துவிட்டு அதை பொருட்படுத்தாமல் நடந்து செல்லும். அதிலும் மற்ற விலங்குகளாக இருந்தால் உடனே வேலையை முடித்துவிடும். ஆனால் சிங்கம் பெரும்பாலும் தாக்குவதில்லை. காரணம், சிங்கத்திற்கு தெரியும் அது சற்று கர்ஜித்தாலே நாயின் கதை முடிந்துவிடும் என்று. அதே நேரம் நாயை பொறுத்தவரை அது ஏதோ சாதித்தது போலவும் சிங்கம் தன்னை கண்டு பயந்து செல்வது போலவும் நினைத்துக் கொள்ளும். ஆனால் அதை பார்க்கும்போது நமக்கு தெரியும் சிங்கத்தை பொறுத்தவரை நாய் ஒரு பொருட்டே அல்ல என்று. தான் அவ்வளவு பலசாலியாக இருந்தும் சிங்கம் பெரும்பாலும் எதுவும் செய்வதில்லை அதுபோன்ற சூழல்களில். இங்கும் நிலைமை அவ்வாறுதான். இந்தியாவை பொறுத்தவரை வங்கதேசம் ஒரு பொருட்டே அல்ல.
சிங்கம் நாய் கதையில் நாய் சத்தமாக குரைப்பதும் சிங்கத்தின் முன் பந்தா காட்டுவதுமெல்லாம் ஒருவேளை சிங்கம் தம்மை தாக்கினால் காப்பாற்ற வேறு நாய்கள் வரும் என்றோ தம்மை வளர்ப்பவன் வருவான் என்றோ தைரியத்தில்தான். ஆனால் அதை வளர்ப்பவன் சிங்கத்தை கண்டால் 8 மைல் தொலைவிற்கு 100 மைல் வேகத்தில் ஓடுவான் என்பது பாவம் அந்த நாய்க்கு தெரியாது. ஓட முடியாவிட்டால் அதிர்ச்சியில் மயங்கி விழுந்து விடுவான் அல்லது வீட்டை பூட்டிக் கொண்டு உள்ளே கிடப்பான் என்பதும் தெரியாது. அதுபோலத்தான் தூண்டி விடுபவன் காப்பாற்றுவான் அல்லது ஆதரவளிப்பான் என்று கருதி வாலாட்டுகிறது வங்கதேசம். ஆனால் வங்கதேசத்தை தூண்டிவிடும் எவரும் இந்தியாவிற்கு எதிராக நேரடியாக வரமாட்டார்கள். அது முடியாமல் தான் வங்கதேசத்தை தூண்டிவிடுகிறார்கள் என்பது ஏனோ வங்கதேசத்தின் அரைகுறைகளுக்கு தெரியவில்லை. உண்மையில் அவர்கள் வங்கதேசத்தை அழிக்க திட்டமிட்டுள்ளார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். நல்ல வளர்ச்சியடையும் வாய்ப்பிருந்தது வங்கதேசத்திற்கு. ஷேக் ஹசீனா அந்நாட்டை பொருளாதார ரீதியாக வேகமாக வளர்ச்சியடையும் நாடுகளில் ஒன்றாக மாற்றியிருந்தார். மேற்கத்திய நாடுகளுடனும் இந்தியாவுடனும் சீனாவுடனும் எல்லாம் ஒத்துழைத்து நல்ல விதமான வளர்ச்சியடைய முடிந்த ஒரு வாய்ப்பிருந்தது வங்கதேசத்திற்கு. ஆனால் அதையெல்லாம் வீணாக்கிக் கொண்டுள்ளார்கள் தீவிர நிலைப்பாடுள்ள வங்கதேசிகளும் இடைக்கால அரசிலுள்ள அரைகுறைகளும். எனவே நமக்கு ஒரு பொருட்டே அல்லாத வங்கதேசத்தின் பக்கம் கவனத்தை திருப்பாமல் நமது உண்மையான இலக்கு என்னவோ அதை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும். நாம் ஒரு இலக்கை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் போது இதுபோல் நாய்களோ கரடிகளோ எலிகளோ எது வேண்டுமானாலும் குறுக்கே வரக்கூடும். அவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் நாம் நமது இலக்கை நோக்கி நகர வேண்டும். அதனால்தான் வங்கதேசத்துடன் ஒரு போர் வேண்டாம் என்று கருதுகிறது இந்தியா. ஆனால் நோபால் யூனுஸ் தலைமையிலான வங்கதேசம் எல்லை பிரச்சனை என்றும் மற்ற பல காரணங்களை கூறியும் இந்தியாவை சீண்டிக் கொண்டே இருக்கிறது. இது மட்டுமல்ல, இன்னும் என்னவெல்லாமோ சொல்லிக்கொண்டு அவர்கள் வருவார்கள். ஆனால் இந்தியர்களாகிய நாம் அதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். வங்கதேசத்தோடு மோதி நமது பலத்தை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நாம் ஏற்கனவே அதே வங்கதேசத்தின் அப்பனிடமும் பாட்டனிடமும் நமது பலத்தை காட்டியுள்ளோம். 2020 கூட வன்சக்தியான சீனாவிடம் நமது பலத்தை உணர்த்தியுள்ளோம். சீனாவை தலை தெறிக்க ஓடிய நிலையில் வங்கதேசத்தை நாம் பொருட்படுத்த வேண்டிய அவசியமில்லை. எனவே இப்போது நாம் நமது வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை நோக்கி வேகமாக பயணிக்க வேண்டும். இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்வோம். இணைந்தே இன்னும் பல சாதனை புரிவோம். ஜெய்ஹிந்த்.